இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு, எதிர்பாராத நேரத்தில் இயேசு வருவார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். லூக்கா 12:40. ஆமாங்க, நாம எதிர்பாராத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார். அவர் வரக்கூடிய நேரத்துல நாம ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஒரு சிறிய சம்பவத்தை நாம பார்ப்போம். விடுமுறையை கழிக்க வேண்டும் என்பதற்காக ஆயத்தம் செய்து கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ஈசன்ஹவர், அவர் ஆயத்தம் செய்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே 2 நாட்களுக்கு முன்பதாக வந்த செய்தித்தாள் அவருடைய கண்களிலே தென்பட்டது. அதை எடுத்து அவர் வாசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த செய்தித்தாள்களிலே அவருக்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதத்தை அவர் புரட்டி பார்க்கின்ற பொழுது அந்த கடிதத்திலே பால் என்கின்ற ஒரு சிறுவன் எழுதியிருக்கிறார். தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவன் என்றும், தான் மரிப்பதற்கு முன்பதாக தன்னுடைய தேசத்து அதிபரை நேரில் பார்க்க வேண்டும் என்றும் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை பார்த்தவுடன் அவர் இருதயம் சற்று வேதனைப்பட்டது. எப்படியாவது ஒரு நாள் அந்த சிறுவனை சந்திக்க வேண்டும் என்று ஆயத்தப்பட்டார். திடீரென்று அந்த சிறுவனுடைய வீட்டு கதவு தட்டப்பட்டது. வேகமாக அவருடைய தகப்பனார் யார் என்று திறந்து பார்ப்போம் என்று வேகமாக வந்து திறந்து பார்த்தவர் அமெரிக்க அதிபர் நின்றதை பார்த்தவுடன் மிகுந்த சந்தோஷப்பட்டார். அதே போல தன்னுடைய மகனுடைய படுக்கை அருகிலே அவருக்கு ஒரு நாற்காலி ஏற்படுத்தி கொடுத்து அதில் அமர செய்துவிட்டு அவர் வெளியே புலம்பிக் கொண்டு வந்தார். அதிபர் வருவதற்கு முன்பதாக சற்று சொல்லியிருந்தால் நான் ஆயத்தப்படுத்தியிருப்பேன், என் வீட்டை அழகுபடுத்தி இருப்பேன் என்று புலம்பிக் கொண்டே வந்தார். அதிபர் சற்று நேரம் மகனோடு பேசிக் கொண்டிருந்தார். அந்த பால் என்ற சிறுவனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம் நாட்டு அதிபர் என் அருகில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார், என் நண்பனை போல பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற சந்தோஷம். அவர் பேசி முடித்துவிட்டு கடந்து சென்றார். ஆனால் அந்த பால் என்ற சிறுவனுடைய தகப்பனாருக்கு மிகவும் வேதனை. அவர் சொல்லி இருந்திருக்கலாம், சொல்லி இருந்தால் நான் ஆயத்தப்படுத்தியிருப்பேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போலதான் மனுஷகுமாரன் எப்பொழுது வருவார் என்று அறியவில்லை. ஒருவேளை உலக அதிபர் வரும்பொழுது நாம் சந்தோஷப்பட்ட நாம் கிறிஸ்து வருவதற்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். ஆயத்தமில்லா நேரத்தில் இயேசு வந்தால் நமக்கு ஆபத்து எப்போதும் ஆயத்தமாகவே இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.